ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு.
வா, வண்டியில ஏறு வா.
ம் சரி சார்.
ஏய் சுஷ்மா, क्या रे, किस लड़की को परेशान करता तो? हाँ சுஷ்மா என்ன சொல்றாங்க?
சார் அது வந்து
மாமே தமிழ் மாமே. என்னடா என்ன பொண்ணுங்க யாராவது தனியா நின்றக்கூடாது? என்ன தனியா நிக்கிற பொண்ணுகிட்ட பம்பு இழுக்கிறியா? ம் கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இந்த பாருங்க, நான் அந்த மாதிரி ஆளெல்லாம் இல்ல. வேற வேற எந்த மாதிரி ஆளு? முதல்ல வண்டியை விட்டு கீழே இறங்குடா. பெரிய இவன் மாதிரி வண்டியில உட்காந்துட்டு பேசுற, இறங்குடா கீழே.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவரை விடுங்க.
யார் நீங்க எல்லாம்? எதுக்கு தேவையில்லாம வந்து வம்பிழுத்துட்டு இருக்கீங்க? எனக்கு தெரிஞ்ச பொண்ணுதான், நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. <laughs> மாமே தெரிஞ்ச பொண்ணாவா? <laughs> அதானே, எனக்கும் தான் அவ தெரியுறா. கண்ணு இருக்கிறவங்க எல்லாருக்கும் தான் தெரிவாங்க, அதுக்குன்னு தெரிகிறவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச பொண்ணுன்னு ஆயிடுமா? யார் யா நீங்க லூசா இருக்கீங்க? சுஷ்மா, யார் இவங்க எல்லாம்?
ஐயோ சார், அவர் என்னோட மாமா. மாமா
என்ன சுஷ்மா கண்ணு, மாமாவை கூப்பிட்டியா? நீ ஒண்ணும் பயப்படாத கண்ணு, இந்த ஆளை எப்படி அடிச்சு துரத்துறேன்னு மட்டும் நீ பாரு.
மாமா தண்ணிய போட்டுட்டு வந்து லூசுத்தனமா ஏதாவது உளறாதீங்க, வீட்டுக்கு போங்க.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது கண்ணு. மாமா தண்ணி அடிக்கல பத்தியா, மாமா எப்படி ஸ்டெடியா இருக்குன்னு. இப்ப இவனுக்கு எப்படி அடிச்சு துரத்துறேன்னு மட்டும் நின்னு பாரு, நீ வேடிக்கை மட்டும் பாரு, மித்ததெல்லாம் மாமா பாத்துக்கிறேன்.
ஐயோ மாமா, அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான், எங்க ஓனரோட பையன். தயவு செஞ்சு ஏதாவது பிரச்சனை பண்ணாம இங்க இருந்து போங்க.
ஏண்டா டேய், நீ ஓனரோட பையனா என்ன வேணா பண்ணுவியா? உனக்கு என்ன பண்றேன்னு பாரு. ஐயோ கை கை சார் சார் விட்டுருங்க சார், சார் விட்டுருங்க சார். என்னடா மாமு, நீ அவனை அடிப்பேன்னு பார்த்தா இப்படி பொசுக்குன்னு போயிட்ட. இருங்கடா, போலீஸ்க்கு போன் பண்றேன். ஆத்தி போலீஸா? டேய் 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 இருடா இருடா. அட பாவி, அட பாவி, தனியா விட்டுட்டு போயிட்டானே. சார் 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 விட்டுருங்க சார், விட்டுருங்க சார். எங்க அக்கா பொண்ணுகிட்ட யாரோ தகராறு பண்ணாங்கன்னு தான் சார் வந்தேன். சார் சார் விட்டுருங்க சார், வலிக்குது சார் சார் சார். ஒழுங்கா எந்திரிச்சு ஓடி போயிரு. அடுத்து உன்னை இந்த பக்கம் பார்த்தேன்னா அவ்வளவுதான். சுஷ்மா வந்து வண்டியில ஏறு. என்ன மாமு உனக்கு இப்படி அடிச்சிருக்கான்? எங்க அவன்? அவனுக்கு என்ன பண்றேன்னு பாரு. இரு மாமு இரு, ஓவர் டென்ஷனு உடம்புக்கு ஆகாது. அவன் நாங்க அடிச்சான்ல, அப்ப விட்டுட்டு ஓடிட்டு வேணுமா பையன் இவன் மாதிரி பேசுற. என்ன மாமு இப்படி சொல்லிட்ட? நான் என்ன உன்னை விட்டுட்டு ஓடியா வந்தேன்? நான் போய் நம்ம ஆளுங்க எல்லாம் கூட்டிட்டு வரலான்னு போனேன். நம்ம ஆளுங்களா? எனக்கு தெரிஞ்ச அப்படி யாரும் ஆளுங்க இல்லையேடா. நம்மள அடிக்க வேணா ஆளுங்க வருவாங்களே தவிர்த்து நம்மளுக்காக அடிக்க எவனும் போக மாட்டானே.
அது அது வந்து ஊர்க்காரங்க யாரையாவது கூட்டிட்டு வரலான்னு போனேன். போடா அங்கிட்டு, நான் பாட்டுக்கு சும்மா இருந்திருப்பேன். இப்போ உன் பேச்ச கேட்டு போய் அந்த சுஷ்மா முன்னாடி கேவலப்பட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல, சும்மாவே அவ என்ன மதிக்க மாட்டா. இதுல இப்படி அடி வாங்கி ஐப்பட விக்கிற மாதிரி ஆயிட்டேன். இனிமேல் எங்க இருந்து அவ என்னை காதலிக்க போறா? கவலைப்படாத மாமு, காதல் ரெண்டு வகை. ஒண்ணு ஹீரோயிசம் காட்டினா காதல் வரும். இன்னொன்னு என்ன தெரியுமா, சிம்பத்தி பார்த்து காதல் வரும். நமக்கு ஹீரோயிசம் வரல, அவன்கிட்ட நீ அடி வாங்கிட்டு வந்துட்ட. இப்போ சுஷ்மா வீட்டுக்கு போய் யோசிச்சு பாப்பா, நம்ம மாமா நமக்காகத்தானே அடி வாங்கினான்னு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவளுக்கு காதல் வந்துரும்ல. என்ன மாமா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற? நீ சொல்றது கேக்குறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா இதெல்லாம் நடக்குமா? நடக்கும் போது எல்லாம் நல்லபடியா நடக்கும். இப்ப தேவையில்லாம உட்காந்து எதையும் யோசிக்காத. இப்போ உனக்கு உடம்புல விழுந்த அடிக்கி மருந்து போடணும், வா. நான் இப்ப ஆஸ்பத்திரிக்கு வரலடா. என்ன மாமு குழந்தை மாதிரி பேசுற? நம்மள மாதிரி ஆளுங்களுக்காகவே மருந்து கடை திறந்து வச்சிருக்காங்கல்ல, அங்கதான் கூப்பிடுறேன், வா. ம். என்ன மாமு? இல்ல உன் கூட இருக்கிற வரைக்கும் நான் உருப்பட மாட்டேன், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது.
அத்தை, நீ என்ன பண்ற? மண்ணுல விளையாண்டா அம்மா திட்டுவா. அத்தை மண்ணுல விளையாடலடா கண்ணு. பின்ன இப்படி இப்படி தூக்கி போட்டு போட்டு நீ விளையாடுற மண்ணுல அம்மா திட்டுவா உன்னைய. இல்லடா குட்டி, அத்தை பெரிய மரம் வளர்க்க போறேன். அதுக்காக இந்த குட்டி விதை இருக்குல்ல, அதை இந்த மண்ணுக்குள்ள புதைச்சு வச்சாதான் பெரிய மரம் வளர்க்கும். அதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன். என்னத்த சொல்ற? இந்த குட்டி விதையில இருந்து பெரிய மரம் வருமா? எப்படி? ஆமாண்டா கண்ணு, குட்டி விதையில இருந்து தான் பெரிய மரம் வரும். இப்ப நீ குட்டி பாப்பாவா இருக்கல்ல? ஆமா. ஆ, கொஞ்ச நாள்ல நீ பெரிய பிள்ளையா வளர்ந்துருவல. ஆமா, பெரிய பிள்ளையா வளர்ந்து ஸ்கூலுக்கு போவ. அப்புறம் உன்ன மாதிரியும் சந்தோஷ் மாமா மாதிரியும் காலேஜ் போவ. அப்புறம் அப்பா மாதிரி வேலைக்கு போவ, பெரிய பிள்ளையாயிடுவ. ஆ, அதே மாதிரிதான் இந்த விதைய மண்ணுக்குள்ள விதைச்சு டெய்லி நம்ம அதுக்கு தண்ணி போட்டுட்டே வந்தா அது பெரிய மரமா வளர்ந்துரும். பெரிய மரமா வளர்ந்து அதுவும் வேலைக்கு போகுமா அத்தை? அது வேலைக்கு போகாது. ஆனா இந்த பாத்தியா, இந்த மாம்பழ மரத்துல இருந்து எத்தனை மாம்பழம் வருது. உம், நல்லா சாப்பிடுறோம்ல, டேஸ்டா ஸ்வீட்டா இருக்குன்னு சாப்பிடுறோம்ல. ம், ஆமா.
அந்த மாதிரி தான் மரத்துல இருந்து பழம், காய்கறி, இலைன்னு நம்மளுக்கு தேவையானது எல்லாமே அது தரும். அப்ப மரம் குட் பையா? ஆமா, குட் பை தான். அப்புறம் வேற என்னெல்லாம் பண்ணும் மரம்? ம் மரம் நிறைய வளர்த்தா நல்ல மழை பெய்யும். ஆ, மழையில நம்ம நல்லா நனையலாம், குளிக்கலாம். ஆமா, மழையில நல்லா நனையலாம். மழையில இருந்து தண்ணி வருதுல, அதுதான் நமக்கு குடிக்கிறதுக்கு, அப்புறம் நிறைய விவசாயம் பண்றதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க. விவசாயமா அப்படின்னா என்ன அத்தை? ம் அம்மா உனக்கு மொம்மா முட்டுறாங்கல்ல, அரிசி வருது பாரு, அரிசி, பழம், காய்கறின்னு இதெல்லாம் விவசாயம் பண்ணி தான் வரும். அப்ப நீ விவசாயம் பண்றியா? ஆமா, விவசாயம் தான் பண்றேன். சரி சரி, நீ போய் தண்ணி எடுத்துட்டு வரியா? நம்ம இதுக்கு ஊத்தலாம். ஆ சரி, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன். அப்பா, இந்த காலத்து பிள்ளைங்க கேக்குற கொஸ்டின்ஸ்க்கு பதிலே சொல்ல முடியல. அச்சே, நான் தண்ணி போடுறேன். சரி போடுங்க. தினம் தண்ணி ஊத்தணும் சரியா? ம் சரி அத்தை, தினம் ஊத்துனாதான் பெருசாகும். ம் ஆமா.
இந்த இருபத்தி நான்கு மணி நேர எவிக்ஷன் ப்ராசஸின் முடிவில் அதிக நாமினேஷன்களை பெற்று சாச்சனா இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டை விட்டு உடனடியாக வெளியேற்றப்படுகிறார்.
பாவம் சரோ, பாஸ் பாத்தியா இந்த சாஞ்சனா பிள்ளைய பாவம் ஒரே நாள்ல சாச்சி விட்டாங்க.
சாச்சனா, வெற்றி கோப்பையை தவற விட்டுட்டீங்க. இந்த கோப்பை இனி உங்களுக்கு வேண்டாம்.
நானே இங்க சாஞ்சு போய் கிடக்கேன். சாஞ்சனாவ சாச்சா என்ன, காஞ்சனாவ காச்சா எனக்கு என்ன? என்ன இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல எப்படி? பாவம் சின்ன பொண்ணு.
டேய், காலங்காத்தால எந்திரிச்சு பல்லு கூட விளக்காம டிவி முன்னாடி உட்காந்து என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மா தள்ளு வாங்கிட்டு நேரா வந்து டிவிக்கு முன்னாடி நின்னுக்கிட்டேன்னா எப்படி பாக்குறதா?
டிவியை பார்க்க வேணாம் தாண்டி வந்து நிக்கிறேன். எந்திரிச்சு போய் பல்ல விளக்கி ஆக வேண்டிய வேலையை பாருங்கடி.
பாட்டி, நானும் உமா அத்தையும் காலையில எந்திரிச்சு பல்லு விளக்கி மரத்துக்கு தண்ணி எல்லாம் ஊத்தி எல்லாமே பண்ணிட்டோம். சரோ அத்தை தான் இன்னும் பல்லு விளக்காம அப்படியே உட்கார்ந்திருக்கு. சரோ அத்தை தான் பேட் கேர்ள். நண்டு சிண்டு எல்லாம் என்னை கேவலப்படுத்துற அளவுக்கு ஆயிட்டேனே. தள்ளுமா, பிக் பாஸ் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
பிக் பாஸும் பார்க்க வேணாம், டிஃபன் பாக்ஸும் பார்க்க வேணாம். சாப்பிடறதுக்கு போய் டிஃபன் செய்.
ஏம்மா, எதுக்குமா நீ இப்ப என்ன அடிச்சுக்கிட்டே இருக்க?
ஏண்டி அரை மணி நேரமா நின்னு கத்திக்கிட்டு இருக்கே, உன் பெசாட்டுக்கு உட்கார்ந்து இருக்க, ஏதோ கப்பலுக்கு வந்த மாதிரி கண்ணத்துல கை வச்சுட்டு எந்திரிச்சு உள்ள போய் வேலையை பாருங்கடி.
மலர் வா, நம்ம உள்ள போலாம். இந்த பாட்டி நம்மள எதையும் பார்க்க விடாது. நம்ம அப்பா ரூமுக்கு போய் டிவி பாப்போம். சரி வா.
நடக்கிறதெல்லாம் பார்த்தா இந்த பொன்னம்மாவை நம்ம வீட்டை விட்டு துரத்துறதுக்கு பதிலா இந்த பொன்னம்மா நம்மள வீட்டை விட்டு துரத்துருவா போல இருக்கே. இவளுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும், என்ன பண்றதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது.
அன்னக்கிளி அக்கா.
வாடி, இப்பதான் இந்த அன்னக்கிளி அக்கா உன் கண்ணுக்கு தெரிகிறேனா? உட்காரு. பக்கத்து வீட்டுல இருக்கன்னு தான் பேரு. என்னைக்காச்சும் நீயா வந்து என்கிட்ட பேச வந்திருக்கியா? நானா வந்தாதான் இருக்கு.
இல்லக்கா, வீட்டுல கொஞ்சம் வேலை இருந்துச்சுக்கா.
என்னடி பெரிய வேலை? புருஷன் சென்னையில இருக்கான், புள்ளையும் இப்ப பாரின் போயிட்டான். உனக்கு என்ன வீட்டுல தனியா வேலை? முன்னாடி பிள்ளை இருக்கும்போதுதான் அவனுக்கு இது செய்யறேன் அது செய்யறேன்னு ஓடிக்கிட்டு கிடப்ப. இப்ப அவனும் தான் பாரின் போயிட்டானே, இப்ப ஒன்னு நீ ஒருத்தி தானே, உனக்கு மட்டும் என்ன வீட்டுல வேலை கிடக்கு?
நீ சொல்றது சரிதான்க்கா. ஆனா இப்ப வீட்டுல யாரும் இல்ல, நான் மட்டும் ஒத்தைக்கு தானே இருக்கேன். அதான் எனக்கு நேரமும் போக மாட்டேங்குது. சரி ஏதாவது வேலை செய்வோன்னு இந்த நைட்டி சேலை இதெல்லாம் வாங்கி வித்துக்கிட்டு இருக்கேன்.
ம் இது எப்பதுல இருந்து? நல்லா பொழைக்க தெரிஞ்ச ஆளுதான். நான் தான் வெட்டியா வீட்டுல இருக்கேன் போல.
உனக்கு என்னக்கா, உன் புருஷன் சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, பையன் கை நிறைய சம்பாதிக்கிறான். அது போக உங்க சம்மந்திக்காரவங்க ம் கோடீஸ்வரங்களாச்சே, உனக்கு என்ன?
நீதான் கோடீஸ்வரன்னு மெச்சுக்கணும். ஆமா, இதுக்கு கோடீஸ்வரங்கன்னு எவன் கண்டா? கோடீஸ்வரனா வேற ஏதாவது பெரிய பங்களால போய் இருக்க வேண்டியதானே? ஒண்டி கொடுத்தனமா இன்னும் நம்ம வீட்டுல தானே இருந்துட்டு இருக்காங்க.
அதுவும் சரிதான்.
எனக்கு என்னமோ அவங்க கோடீஸ்வரன் மாதிரி தெரியல, சும்மா நாடகம் நடிச்சுக்கிட்டு திரியிறாங்களோன்னு தோணுது.
அப்படின்னு சொல்ல முடியாதுக்கா. இப்ப பொண்ணுக்கு நூத்தம்பது பவுன்ல நகை போட்டிருக்காங்க. இப்ப பேத்தி பிறந்ததுக்கு எவ்வளவோ செஞ்சிருக்காங்களே, இருபது பவுனா இருபத்தஞ்சு பவுனா ஏதோ செஞ்சிருக்காங்க. இப்ப கோடீஸ்வரன் இல்லாம எப்படி? பொண்ணுக்காக தான் இங்க இருக்காங்கன்னு அக்கம் பக்கத்துல பேசிக்கிட்டாங்க.
ஆஹ் செஞ்சான், நல்லா செஞ்சான். எனக்கு என்னமோ இந்த சம்பாத்தியம் எல்லாம் நல்ல வழியில வந்திருக்குன்னு நினைக்கிற. நல்ல வழியில சம்பாதிச்சா நாக்கு தள்ளுது. எங்க இருந்து களவாண்டிட்டு வந்தானோ அதெல்லாம் என் புள்ள தலையில வந்திருக்கும். ச்சே, எதுவும் பேசுற மாதிரி இல்ல.
நீ சொல்றதும் சரிதான்க்கா. இந்தா என் புருஷன் மெட்ராஸுக்கு போனவர் எத்தனை வருஷம் ஆகுது அவர் போய்? எப்படியும் இருபது இருபத்தஞ்சு வருஷம் கிட்டக்க ஆயிருக்கும். இன்னும் அங்கேயே தான் இருக்காரு. அப்பப்ப வருவாரு, வாரத்துக்கு ரெண்டு நாள் அப்படின்னு வந்துட்டு போறாரு. சொந்த வீடு வாங்கிட்டோமா? ஒன்னும் இல்ல. இந்த ஆளு போய் ஏதோ கோமால கிடந்தாருன்னு தானே சொன்னாங்க. கோமால கிடந்து எப்படிதான் இப்படி சம்பாதிச்சானோ.
சரி, நீ எதுக்கு வந்த? காரணம் இல்லாம வரமாட்டியே.
இல்லக்கா இல்லக்கா, காரணம் எல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. நீங்க எப்பவுமே வருவீங்க, வெளியே உட்காருவீங்க, பேசுவீங்க. ரெண்டு நாளா ஆளையே காணுமே, அதான் என்னன்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். சுகந்தி வந்திருக்கா, அவளை வேலை செய்ய விட்டுட்டு நான் வந்திருக்கேன்.
பரவாயில்லடி, நீ கொடுத்து வச்சவதான். மருமக கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே வந்து உன் வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறா. இந்தா எனக்கும் ஒருத்தி இருக்காளே, மாசமா இருக்கேங்கிற பேர்ல நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு என்னன்னு சொல்ல. அது என்னடி கையில ஏதோ பாட்டில் வச்சிருக்க?
இதுவா? அது ஒண்ணும் இல்லக்கா, வயிறு ரெண்டு மூணு நாளா சரியில்லை, பாத்ரூம் போனாலும் ஒண்ணும் வர மாட்டேங்குது. அதனால இந்த சுகந்தி கிட்ட சொல்லி எங்க அம்மா அந்த பேதி கஷாயம் போடுவாங்க, அதை கொஞ்சம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னேன். அதை வாங்கிட்டு வந்தா. இந்த எய்த்த வீட்டுல இந்த பரிமளா இருக்கால, அவ அத்தைக்கு வயசாயிடுச்சுல, ஏன் பேசுவீங்க? ரெண்டு நாளா ஆளையே காணுமே, அதான் என்னன்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். சுகந்தி வந்திருக்கா, அவளை வேலை செய்ய விட்டுட்டு நான் வந்திருக்கேன்.
பரவாயில்லடி, நீ கொடுத்து வச்சவதான். மருமக கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே வந்து உன் வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறா. இந்தா எனக்கும் ஒருத்தி இருக்காளே, மாசமா இருக்கேங்கிற பேர்ல நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு என்னன்னு சொல்ல. அது என்னடி கையில ஏதோ பாட்டில் வச்சிருக்க?
இதுவா? அது ஒண்ணும் இல்லக்கா, வயிறு ரெண்டு மூணு நாளா சரியில்லை, பாத்ரூம் போனாலும் ஒண்ணும் வர மாட்டேங்குது. அதனால இந்த சுகந்தி கிட்ட சொல்லி எங்க அம்மா அந்த பேதி கஷாயம் போடுவாங்க, அதை கொஞ்சம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னேன். அதை வாங்கிட்டு வந்தா. இந்த எய்த்த வீட்டுல இந்த பரிமளா இருக்கால, அவ அத்தைக்கு வயசாயிடுச்சுல, பாத்ரூம் போக மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் கஷாயம் கொண்டு வந்து எனக்கும் கொடுங்கக்கா அப்படின்னு சொன்னா. அதான் சரி இந்த பாட்டில போட்டு எடுத்துட்டு போறேன்.
பேதி கசாயமா?
ஆமாங்கா, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். கொஞ்சம் கூடி போச்சுனாலும் குடலும் குந்தானியும் அம்புட்டு வெளியே வந்துடும். பார்த்து பக்குவமா யூஸ் பண்ணணும். எங்க அம்மா போடுவாங்க, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஓஹோ சரி, அது எனக்கும் கொஞ்சம் குடுவேன். எனக்கும் கொஞ்சம் வயிறு சரியில்லை, நான் நானும் போட்டு குடிச்சு பாக்குறேன்.
அப்படியா? சரிக்கா, நான் அவளுக்கு வேற எது கொடுத்துக்கிறேன். இந்தாங்க அக்கா, ஒரு கிளாஸ் தண்ணியில ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு கலந்து குடிங்க, நல்லா இருக்கும். பாத்துக்கா, கொஞ்சம் கூடுனாலும் ரொம்ப இதாயிடும், பாத்துக்கோங்க, ஜாக்கிரதை.
சரி சரி, நான் பாத்துக்கிறேன்.